எதுவும் லவ்வா?
அதெல்லாம் இல்லை, சின்ன வயசுல இருந்தே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சார்.
உனக்கு ஒண்ணுன்னு அவனை அடிச்சு துவைச்சு தொங்க விட்டாமா.
எனக்கு ஒன்றுனா அவன் வந்து நிற்பான், அவனுக்கு ஒன்றுனா நான் வந்து நிற்பேன், அவ்வளோதான் சார்.
ஆபீஸ் ஃபுல்லா இதே பேச்சு.
என்ன சார்?
என்ன நித்யா, வைலண்ட பத்தி சொன்னது சைலண்ட் ஆயிட்ட? 28க்கு போயிட்டியா?
போங்க sir.
Hi Nithya.
Hi Arjun, தேங்க்ஸ்டா அந்த ராஸ்கல் அடித்ததுக்கு. ரொம்ப டீஸ் பண்ணான். I think உன் கேர்ள் ஃப்ரெண்ட் நிஷா வரான்னு நினைக்கிறேன். நீட்டாக ஹேர் கட் பண்ணிட்டு போ. ஓகேடா, பாய்.
ஹாய்.
Hi Nisha, கிளம்பிட்டியா?
ம்
சென்னைக்கு ரீச் ஆகிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு.
ஆ ஆ ஓகே, வெயிட் பண்ணுறேன்.
ஓகே, bye.
Bye. Excuse me sir, may I come in?
Oh Nisha, come in. How are you Nisha?
Yeah, fine sir.
Sit down. Training எப்படி போச்சு?
Such a good experience.
உனக்கு எந்த வேலையை கொடுத்தாலும் அதை நீ கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு செய்வேன்றதுக்காக தான் நம்ம கம்பெனில இருந்து உன்னை செலக்ட் பண்ணி ட்ரைனிங்காக பாம்பேக்கு அனுப்புறோம்.
Thank you so much sir. உங்கள் நம்பிக்கையை கண்டிப்பாக காப்பாற்றுவேன்.
நாம லான்ச் பண்ண போற இந்த சாஃப்ட்வேர்னால இந்தியாவில் செகண்ட் பிளேஸ்ல இருக்கிற நம்மளுடைய கம்பெனி நம்பர் 1 இருக்கணும். ஆமா, இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு உங்களுக்கு எத்தனை நாள் தேவைப்படும்?
மினிமம் 1 மந்த் ஆகும் சார். எனக்கு ஒரு நல்ல டீம் வேணும் சார்.
நோ ப்ராப்ளம். நம்ம கம்பெனில யார் உங்களுக்கு தேவைப்படுறாங்களோ அவங்க உங்க பேட்ச்ல சேர்த்துக்காங்க. ஆனா வேலை மட்டும் கரெக்டா பர்ஃபெக்டா நடக்கணும்.
Okay sir.
Nisha, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். நம்ம கம்பெனில இருந்து உங்களுக்கு ஒரு ஃபிளாட் அலாட் பண்ணிருக்கோம். Have it. All the best.
Thank you sir. ச்சே,
Bombay project எப்படி போச்சு?
It was good. ஏன்டா ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்த?
Sorry Nisha, as usual work தான்.
ஏதோ ஒரு ரீசன் சொல்லிடுவ, போ. Thank you Arjun, bye.
பாயா? நானும் உள்ளே வரேன்.
ஐயோ வேண்டாம்ப்பா, போ. இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கலாம்.
ஏய் என்ன நிஷா இப்படி சொன்னால் என்னம்மா அர்த்தம்? இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வராமல் இருந்தால் நல்லவா இருக்கும்? நான் இப்படியே உள்ளே வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே போயிடுவேன். ஆ ப்ராமிஸ்மா, வீடு பார்க்குறத விட்டு வேறு எதுவும் செய்ய மாட்டேன். Please please please.
Okay, நீ சைலண்டா வரணும்.
ம்
எதுவுமே பேசாம வீட்டை மட்டும் சுத்தி பார்த்துட்டு அமைதியா போயிடணும்.
ம் <laughs> ஏய் நிஷா, 2 நாள் முன்னாடி எனக்கு ஒரு
ம்.